தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். எக்காள தொனி என்கிற தலைப்பின் கீழ் கர்த்தருடைய வார்த்தையை கேட்கிற உங்கள் யாவருக்கும் வாழ்த்துக்களையும் சமாதானத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏசாயாவின் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம் இப்படியாக சொல்கிறது: நாசியில் சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை விட்டு விடுங்கள், எண்ணப்படுவதற்கு அவன் எம்மாத்திரம். இந்த சத்தத்தை கேட்கிற சகோதரனே, சகோதரியே, ஒரு நிமிடம் உன் நம்பிக்கை யார் மீது கட்டப்பட்டிருக்கிறது என்பதை நீ நிதானித்துப் பார். ஒருவேளை உன் நம்பிக்கை உன் நண்பர்கள் மீதோ அல்லது நீ நேசிக்கிற மனிதர்களின் மீதோ அல்லது உன் தாய் மீதோ தகப்பன் மீதோ உன் பிள்ளைகள் மீதோ கட்டப்பட்டிருந்தால் நீ ஆபத்தான நிலைமையில் இருக்கிறாய். ஏனென்றால் வேதம் சொல்கிறது, நாசியில் சுவாசமுள்ள மனுஷன். வேதம் இப்படியாக சொல்லலாம், மனுஷனை நம்புவதை விட்டுவிடுங்கள், எண்ணப்படுவதற்கு எம்மாத்திரம் என்று சொல்லலாம். ஆனால் அப்படி சொல்லாமல் நாசியில் சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை விட்டுவிடுங்கள் என்று சொன்னதற்கான காரணம், நம் சுவாஸ் நம் நாசில் சுவாசம் இருக்கும் வரைதான் நம்மை மனிதர் என்று அழைப்பார்கள். அந்த சுவாசம் நின்று விட்டால் இது வெறும் பாடி தான், இதுக்கு எந்த மரியாதையும் கிடையாது. அட் the same time அந்த நாசியில் இருக்கிற சுவாசம் எப்போ நிற்கும்னு கர்த்தர் ஒருவரை தவிர வேற யாருக்கும் கெ தெரியாது. கேரண்டி இல்லாத ஒரு சுவாசம், அந்த சுவாசத்தை கொண்டிருக்கும் ஒரு மனுஷனை நம்புவதை விட்டு விடுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஏனென்றால் கர்த்தர் ஒருவரே நிரந்தரமானவர். உங்களுடைய நம்பிக்கை ஒருவேளை மனுஷர் மீது கட்டப்பட்டிருந்தால் நீங்கள் ஆபத்தான சூழ்நிலையில் இருக்கிறீர்கள். இந்த நாளில் உங்கள் உங்களை நீங்கள் நிதானித்து கர்த்தர் பக்கம் திரும்புங்கள். அப்பொழுது நீங்கள் நியாயம் தீர்க்கப்பட மாட்டீர்கள். ஒருவேளை நீங்கள் இறுதி வரை மனிதரை நம்புவீர்களானால் நீங்கள் தேவனுக்கு முன்பாக நிற்கிற நாளில் அதிக வேதனையை சந்திப்பீர்கள் என்பது மாத்திரம் நிச்சயம். அப்படிப்பட்ட சூழ்நிலை வராதபடிக்கு தேவனிடத்திற்கு திரும்புங்கள். இன்றே இரட்சணியத்தின் நாள். இதுவே எச்சரிப்பின் சத்தம், இதுவே எக்கால தொனி. கர்த்தர் உங்களோடு கூட பேசுவாராக. மீண்டும் அடுத்த எக்கால தொனிக்காக காத்திருங்கள், விழித்திருங்கள், ஜெபத்தோடு இருங்கள். கர்த்தர் நம் மத்தியில் பெரிய காரியங்களை செய்வார். ஆமேன்.